இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த வளர்ப்பு ஆடு, வீட்டு மசாலா, சொந்த தயாரிப்பு எண்ணெயில பண்றதுனால டேஸ்ட்டுமே சும்மா பட்டையை கிளப்பிட்டாங்க. ஹைலைட்டான விஷயமே பிரியாணியில பீசஸுமே தாராளமா போட்டு பண்ணியிருந்ததோட ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு சேல் பண்ற இவங்க பக்கெட் பிரியாணியை ஆறு பேர் தாராளமா சாப்பிடலாம். அதே மாதிரி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நீங்க பிரியாணி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி இப்பயே ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா செப்டம்பர் ஒன்பது டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க நேர்ல போய் கூட ராஜா முத்தையா மன்றத்துல ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, ஆயிஷாமா ஆட்டுக்கிடாய் பிரியாணியை இப்பயே ப்ரீ புக் பண்ணுங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு பரிசு அள்ளுங்க.
எங்களில் வந்து நான் வந்து இரண்டு சமூக பிரச்சனையாக அதை பார்க்கல. நாம் தமிழருக்கும் அகமுடைய சமூகம் அந்த இளைஞர் அவனுக்கு ஒரு பாதிப்புன்னு சொல்லி சொன்னால் நாம் தமிழரை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்களை ஆரம்பிச்சிருவோம் தமிழ்நாடு மொத்தமும். அந்த போராட்டம்ன்றது வந்து தேவைப்பட்டால் சென்னையில் அவரோட ராவணன் குடிலில் நடக்கும். அதை மூடத்தையும் சொல்லுவான், முற்றுகை போராட்டம் வேற என்ன பண்ணுவீங்க?
முற்றுகை போராட்டமா?
அந்த பயலுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இவன் ஒருத்தன் தப்பு பண்ணுறதை வச்சு அந்த சமூகத்தை சொல்ல தேவையில்லை.
இல்ல, இவங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னு கேட்கிறேன்.
ஒருத்தன் என்னோட அதை தான் சார் சொல்ல வரேன் நான். அப்போ சீமானை குஞ்ச விட்டுறதா? சீமான் என்ன பண்றது? சீமான் யார்? என்ன பண்ணியிருக்கேன்?
அவர் என்ன அவர்
யார் அவர்? எப்படி கல்யாணம் பண்ணியிருக்காரு? அல்லது அவர் அந்த அருணகிரிக்கே கூட சப்போர்ட் பண்ணட்டும்.
சரி.
இப்போ மகாவிஷ்ணுக்கு மகாவிஷ்ணுக்கு பையனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு.
ஆமா, ஆமா,
இவை அனைத்தும் பேசுகிற நீ எல்லாம் பேசுகிற நீ போய் நேரம் இல்லடா. வெறும் காலையில் எழுந்திரிச்சுன்னு மைக்கு வாசலில் வச்சிடுறாங்க, பேட்டியை கொடுத்துட்டு உள்ளே போய் தண்ணியை போட்டு தூங்கிடுற, திருப்பி சாயந்தரம் வர்ற பேட்டியை கொடுக்குற, தண்ணியை போட்டு போய் தூங்கிடுற, எதையாவது உளறி தொலைகிற.
ஆமா.
நான் நான் ஒரு ஜாதி அமைப்பாக இருந்தாலும் சமூக நீதின்றதுக்காக எவ்வளோ பெரிய மெனக்குறோம்னே எப்போ பேசினாலும் நாம ஒன்று பேசணும்னு சொன்னால் அதை ஒரு முத்துப்பாண்டியை விட்டு ஒரு ஒரு வீடியோ போட்டுறாங்க, ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, இல்லை எவனா ஒருத்தன் விட்டு சொல்ல வர்றாங்க. சிங்கிள் ப அவங்க வந்து சிங்கிள் பர்சன், அதாவது வந்து அவங்களோட வாயை வாடகைக்கு விடுறாங்க இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு ஆளால் கூப்பிட்டு பேச வர்றாங்கன்னா இவன் மிகப்பெரிய ஜாதியவாதி சார், மிகப்பெரிய ஜாதி வெறியர்
சாத்து ஓட்டி தீட்டுங்கிறாரு. நீங்க அப்படி சொல்லலாமா?
சொன்னார் சார். இந்த நான் தான் எங்கள் உதாரணத்தை சொல்லிட்டேன்ல, யார் அருணகிரி என்ன பண்ணியிருக்காரு?
இந்த சம்பவங்களை வச்சு சொல்றேன்.
அருணகிரி இடும்பவனம் கார்த்தி என்ன பண்ணார்? இப்போ இந்த அம்மா விஜயலட்சுமி மேட்ருக்கு என்ன சொன்னார்?
ம்.
ஒரு மேடையில் வந்து பேசுறார். தம்பி Karthi, don't worry, be happy. As a elder brother I advise you. சிரிக்குது இந்த.
அந்த சந்தோஷ்ன்ற பையனை பார்த்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தது எங்கிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே. என்ன நிலைமை இருக்காரு இப்ப?
அந்த அவருக்கு வந்து ஆக்சுவலாக இனிமேல் வந்து அவன் ஒரு ஆண்மகன் கிடையாது, ஒரு க அந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க.
என்ன சொல்றீங்க?
அவனால் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியாத மாதிரியான ஒரு பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது சரியாக அதை தான் சொல்கிறேன்ல, சீமானை தான் கடவுள் தான் காப்பாற்றணும். கவுண்டர் சமூகமாக முக்குலத்தோர் சமூகமான்ற சண்டைக்கு தேவையில்லை. தவறு செய்தவன் நாம் தமிழர் கட்சிக்காரன், பாதிக்கப்பட்டவன் அகமுடையர் சமூகத்தை சேர்ந்தவன். ஒட்டுமொத்த அகமுடையர் சமூகமும் சீமானை போய் கேள்வி, நாம் தமிழர் கேள்வி கேட்க போகுது. நாம் தமிழரோட நிர்வாகிகளை எங்கே கண்டாலும் பிடிச்சி வச்சுக்கிடுவோம். அதுக்கு எக்ஸாம்பிளாக முதல்ல முதல்ல திருமங்கலத்தில் பிடிக்கிறோம். நாங்கள் வீ சீமான் வீட்டில் ஒம்பு போய் ஒம்புழுக்கணும். ஏண்டா நீ சொல்லி கொடுத்தா நடக்குதா? அந்த அருணகிரி இப்போ நாங்கள் பிடிச்சிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஒன்று காப்பாற்றிட்டு வர தெரியாமல் கேட்குறேன்.
சரி. அது வன்முறையா இருக்கு போல.
அதை தான் சார் சொல்ல வரேன்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை மருது சேனையின் மாநில தலைவர் மாநில தலைவர் திரு ஆதிநாராயணன் அவர்கள். நான் சம்பவத்துக்கு வந்துடுறேன்.
ம் இருக்குல்ல.
இப்போ மணப்பூர் பாறை மண மணப்பூர் தெரியும்ல உங்களுக்கு?
இல்லை சார், அந்த மாதிரில இவங்களோட மாநில யார் சாட்டை துரைமுருகன் மாதிரி இடும்பவனம் கார்த்தி மாதிரி ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அவனோட மனநிலை என்னன்றது இப்போ ஆக்சுவலாக யூஸ்வலாக ஜெயில் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஜெயிலை வந்து கேள்விப்பட்டவன் வேறையாக இருப்பேன். அண்ணன் நினச்சாருன்னு சொன்னால் அவ்வளோதான், ரத்த ரத்தமாக கக்குனா கூட வெளியில் விட மாட்டாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. இவங்க சொல்கிறது அண்ணன் வந்து திறந்து சாவி எல்லாரும் வெளியில் விட்டுருவாருன்ற கணக்கில் பேசிக்கிட்டு அவர் முன்னாடி தெரிஞ்சவன் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணி அஞ்சில் ஒருத்தர் ஆக முடியாதான்னு சொல்லிட்டு இருந்தேன், மூணில் ஒருத்தர் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க. மதுரைக்குள்ளே இந்த இருக்க இழுப்பு குளத்தில் வந்து ஒருத்தன் அவன் கல்யாணம் பண்ணிட்டேன் கல்யாணம் பண்ணிட்டேன்ற இரண்டு பேர் சம்மதத்தோடு நடக்குது.
ஆமா
அதை விரும்பி கல்யாணம் பண்ணிடுறாங்க. இரண்டு பிற்படுத்தப்பட்ட ஜாதிக்குள்ளே கல்யாணம் நடந்துடுது.
ஆமா,
இரண்டு பேருமே ஒன்றும் பெரிய லெவலுக்கு, அதாவது இதில் ஆணவம்ன்றதோ அசிங்கம்ன்றதோ கிடையாது, ஏதோ ஒன்று நடந்துருது.
ரொம்ப
இவங்க என்ன பண்ணணும், இவங்களோட கொள்கை
இல்ல, நான் ஏன் நான் சொல்றேன், குரூரமா ஆண்குறியில் தீ வைக்கிற அளவுக்கு போறது இருக்குல்ல, அப்ப அது ஆணவம் தானே அது.
அதாவது ஆண்குறியை வந்து அடித்து இல்லை சார், ஓகே அந்த விஷயத்தை செய்கிறாங்கன்னா
இல்ல அப்படின்னா கவுண்டர் சமூகத்துல முக்குலத்தோர் சமூகம் இழிவானவங்க இப்பெல்லாம் கேள்வி இருக்கா இல்லையா அதுல?
இல்லை சார், அதாவது நம்ம சமூகத்தையே சொல்ல வேணாம். இவன் ஒருத்தன் தப்பு பண்ணுறதை வச்சு அந்த சமூகத்தை சொல்ல தேவையில்லை.
இல்ல இவங்களுடைய பார்வை எப்படி இருக்கா கேக்குறேன் நான்.
ஒருத்தன் என்னோட அதை தான் சார் சொல்ல வரேன் நான்.
ம்.
அப்போ சீமானை குஞ்ச விட்டுறதா? சீமான் என்ன பண்ணுறது? சீமான் யார், என்ன பண்ணியிருக்கேன், யார் அவர், எப்படி கல்யாணம் பண்ணியிருக்காரு?
அவர் என்ன அவர் எப்படி சொல்றது?
அவங்க சமூகத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காரா?
அது இல்ல, விரும்பி தான் கல்யாணம் பண்ணிருக்காரு.
இடும்பவனம் கார்த்தி அவங்க சமூகத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காரா? சாட்டை திருமணம் அவங்க சமூகத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காரா?
இல்ல
பூரா பேர் வேறு சமூகத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க நீங்கள். உனக்கு நீ வந்து நீ வந்து நான் வந்து முக்குலத்தோர் சமூகத்தில் கல்யாணம் பண்ணிட்டேன்னு ஆன்றில்ல, உனக்கு உன்னோட புலங்காயுதத்துக்கு காரணம் அவங்க ஒத்துக்கிட்டாங்கல்லடா, உன்னைய உனக்கு பொண்ணு கொடுத்துருக்காங்கல்ல, உன்னைய என்ன பண்ணுறது? அப்படி இருக்க போகும்போது இவை அனைத்தும் தலைமையினுடைய தக்குரித்தனமான விஷயத்தை கண்மூடி நம்பக்கூடிய இளைஞர்களால் நடக்கிறது. அவன் அப்படிலாம் போற கொலையே பண்ணுறாங்கல்ல இப்போ
நம்பி கொலவெறி தகவலுக்கு போறாங்கல்ல. இப்ப அவரே வந்து சீரியஸா தான் இருக்காரு இல்லையா?
சார். அதாவது அவங்க வந்து ஆக்சுவலாக இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பெரிய போராட்டம்ன்றது நாங்கள் முன்னெடுக்கணும். நான் எப்படி முன்னெடுக்கணும் அப்படின்னா, பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து என்னுடைய சமூகம், எங்கள் அதாவது த்ரீ கிளான்ஸில் வந்து நாங்கள் அகமுடைய சமூகத்தை சேர்ந்த வெளியாக தான் இருக்காங்க.
நிச்சயமா. ஆமா, நீங்க ஒரு சமூக தலைவர் இல்லையா? ஆமா,
நாங்கள் வீ சீமான் வீட்டில் ஒம்பு போய் ஒம்புழுக்கணும். ஏண்டா நீ சொல்லி கொடுத்தா நடக்குதா? அந்த அருணகிரி இப்போ நாங்கள் பிடிச்சிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஒன்று காப்பாற்றிட்டு வர தெரியாமல் கேட்குறேன்.
சரி, அது வன்முறையா இருக்குல்ல.
அதை தான் சார் சொல்ல வரேன். நீ எங்கிட்ட இருந்து கூட்டு போப்ப, கூட்டு வந்து இப்படி உட்கார வச்சுக்கிறோம். அவர் வந்து கூட்டு போயிடுவாரா?
ம் ம்
யாரை கேட்பார்? யார்கிட்ட போவார்? அவர் தான் பெரிய வீரர் தானே, தமிழ் தேசியம் அமைக்க போகிறார்ல, நெய்தல் படக்கட்டை போய் இலங்கை இராணுவத்து கூட சண்டை போட போகிறாருல, ரெண்டு கிலோ மாட்டுக்கறியை தின்னுட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இப்படி இப்படிலாம் இது பண்ணுவார்ல, இங்கே கூட்டு வந்து நீங்கள் உட்காந்துருக்க இடத்துல அந்த அருணகிரியை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிறோம், நாங்களே பெயில் எடுத்துட்டு அந்த ஆள் வந்து கூப்பிட்டு போயிடுவாரா?
ம்
அல்லது நாங்கள் சென்னைக்கு வந்துடுறோம், அவனை கூப்பிட்டு அவர் வீட்டுக்கு வர்றோங்க, அவனை விடுன்னு அவரை சொல்ல சொல்லுங்க.
அவர் வீட்டுக்கே போறது
அவர் வீட்டுக்கு நாங்கள் இல்லை சண்டைக்கு போலங்க, எங்கள் பையனை அவன் பண்ண தப்பு தான், ஆஸ் பர் லா வந்து அவனை வந்து இது பண்ணிட்டேன், ஆஸ் பர் த லா அவன் பெயிலில் வந்துட்டேன், நீங்கள் விட்டுடுங்க தம்பின்னு மட்டும் அவரை சொல்ல சொன்னால ராவணன் குடிலுக்கு போகிறோம், அவரோட ராவணன் குடிலுக்கு.
புரியுது.
அவர் எங்களை விட அந்த பையனை விட சொல்றார். உலக பயந்தாங்குழி ஒன்னா, அதாவது பெண்ணியம் பேசுறதுக்கு தகுதி இல்லாதவங்க, ஜாதியம் பேசுறதுக்கு தகுதி இல்லாதவங்க, தமிழ் தேசியம் பேசுறதுக்கு தகுதி இல்லாதவங்க, அரசியல் பேசுறதுக்கு தகுதி இல்லாதவங்க, இவங்க வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எல்லா இடத்துலையும் எதிர்கருத்துக்களும் இழிவான கருத்துக்களுக்கும் ஒரு பார்வையாளர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அதாவது நல்ல கருத்து பா பார்க்குறவே தொண்ணூறு சதவீதம் இருப்பேன். பாலியல் சர் சர்ச்சை சம்பந்தமான விஷயத்தை பார்க்கறதுக்கு ஒரு பத்து சதவீதம் பேர் இருப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் மானியான, அதாவது நல்ல இளைஞர்கள், நல்ல அறிவாளிகள், இவங்ககிட்ட எப்படி ஏமாறுறாங்கன்னு தெரியல. ஏமாந்து வத்துப்பால் மாடாகி இப்போ அன்னை வெற்றிக்குமரன் அவர், அவர் பேர் என்னது, பிரபு, இல்லை இப்போ நிறைய பேர் எல்லாருமே எப்படின்னு கேட்டீங்கன்னா
பிரபு பிரபு ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் இல்ல, அவரெல்லாம் ஒரு தத்துவார்த்தமா பேசுறாரு. அதாவது மேடையில இருந்து பேசிக்கிட்டு இடுமணம் கார்த்திக்கு be happy don't worry அப்படின்னு சொல்லி ஒரு பெண்களை பண்ணா தப்புன்னு சொல்றாரு.
மா
எப்ப என்ன எங்களுக்கு வழிகாட்டுறீங்க அப்படின்னு கொஸ்டின் பண்றாரு. ஆனா அவங்க இன்னைக்கு விளக்கப்பட்டிருக்காங்கல்ல.
இல்லை சார், இவங்களெல்லாம் என்ன பண்ணுறது? இப்போ நீ உன் கட்சியிலேருந்து ஒருத்தன் செஞ்சிருக்கான்ல, அவன் உன் கூட தான் இருந்திருக்கான், அவன் வந்து உனக்கு மிக நெருக்கமாக இருக்காங்க. சாட்டை துரைமுருகனை பற்றி நூறு நூறு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. இடும்பவனம் கார்த்தியை பற்றி நூறு கம்ப்ளைண்ட் வந்து வந்துருச்சு. அந்த இடும்பவனம் கார்த்தியால் பாதிக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வந்தவங்க இடும்பவனம் கார்த்தியை அதை பண்ணலாமா? ஆ, தெரியாமல் கேட்குறேன் நான்.
இல்ல அது சரியா இருக்காது.
அது எப்படி சரியாக இருக்காது சார்.
யார் செஞ்சாலும் சரி கிடையாது. இல்ல
தவறு தவறு என்பது யார் செஞ்சாலும் தவறு தான். தவறு என்பது நீங்கள் செஞ்சதுனால சரியோ நான் செஞ்சதுனால சரியால வந்துடாது.
கண்டிப்பா கிடையாது கிடையாது.
இதுக்கெல்லாம் யார் விதை போடுறதுன்னா
ஆனா இதுவரையும் கட்சி விட்டு நீக்கப்படவும் இல்ல. அதுக்கு ஒரு நபரை வச்சு இல்ல அதுக்கு ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு நபரை வச்சு முட்டு கொடுத்துருக்காங்கல்ல.
இல்லை சார், அது வந்து அவங்களோட இல்லை சார், இவங்க அதை தான் சார் செய்கிறாங்க. இவங்க வந்து பியூர், அதாவது ஜாதி இல்லை ஜாதி இல்லை என்று ஒரு மேடையில் என்ன சொல்கிறார், ரோஷினி நாடா அப்படி என்று பேச போகும்போது அப்படி எனக்கு வந்து அப்படி நல்லா இருக்குதுன்னு அவர் சொல்கிறாரு.
ஆமா.
இது வந்து அது மாதிரி இப்போ எங்கள் சமூகத்தில் எப்படின்னா முத்துப்பாண்டிய மருதுபாண்டிய ஒருத்தர் கூட வச்சுருக்காரு. இவங்களை வச்சு எப்படின்னா ஒரு பேச்சு பேசணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இதுக்கு வேலையெல்லாம் கிடையாது, ஒன்றும் இல்லை. அந்த அதாவது கட சீமானை கடவுள் காப்பாற்ற வேண்டும். ஏன் தெரியுமா? அந்த பையன் செத்துறக்கூடாது. யாரு?
அப்ப நீங்க என்ன இப்ப குறிப்பா நீ ஒரு சமூகத்துக்கா இருக்கீங்க, சமூக நீதிக்கா பேசுறீங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சந்தோஷ். அவனுக்கு அதான் சார் சமூக இந்த இதில் வந்து இதில் வந்து என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, கவுண்டர் சமூகமாக முக்குலத்தோர் சமூகமான்ற சண்டைக்கு தேவையில்லை.
அப்ப நீங்க என்ன செய்ய என்ன என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
தவறு செய்தவன் நாம் தமிழர் கட்சிக்காரன், பாதிக்கப்பட்டவன் அகமுடையர் சமூகத்தை சேர்ந்தவன். ஒட்டுமொத்த அகமுடையர் சமூகமும் சீமானை போய் கேள்வி, நாம் தமிழர் கேள்வி கேட்க போகுது. நாம் தமிழரோட நிர்வாகிகளை எங்கே கண்டாலும் பிடிச்சி வச்சுக்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிளாக முதல்ல முதல்ல திருமங்கலத்தில் பிடிக்கிறோம். வாடா உன் தலைவனை வர சொல்லிட்டா எப்படி அப்படி பையனை போட்டு இப்படி அடிச்சு இது மிரட்டலே கிடையாதுல்ல.
இது மிரட்டுற மாதிரி சார். ம்.
இதுக்கு இதுக்கு யார் பதில் சொல்லுவா? இப்போ தமிழக சார் கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு யார் பதில் சொன்னது?
இப்ப சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
முதலமைச்சர் தான் பதில் சொன்னார்.
கண்டிப்பா.
அடுத்து வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நடந்த முதலமைச்சர் தான் பதில் சொன்னார்.
நிச்சயமா.
திமுகவில் ஒரு தவறு நடக்குதுன்னா அதுக்கு பதில் சொன்னது யார் சொன்னா? முதலமைச்சர் தான் பதில் சொன்னார். அந்த கட்சியினோட தலைமை தான் பதில் சொல்லிச்சு.
கண்டிப்பா. ஆமா, ஆமா, ஆமா.
உன் கட்சியில் உள்ள இதை பண்ணியிருக்கேன், பாதிக்கப்பட்ட சமூகம் நாங்கள்.
அவ இதுவரை வாய் திறக்கவே இல்லையே Seeman.
யார்? அதைத்தான் சார் சொல்கிறேன், வாயை திறக்க சொல்லி கேட்போம், நாங்கள் வர்றோம்.
ம்.
அவனுக்கு ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றும் இல்லை, அடிச்சிருக்காங்க, அதான் பி ஹாப்பின்றார். ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கற்பழிச்சவனை பி ஹாப்பின்னு சொன்னவர் இதை மாதிரி சொல்லத்தான் செய்வாங்க.
ஆமா. Don't worry be happy. சரி.
அவன் அந்த அந்த ஆள் அருணகிரின்றவர் நடந்து போகிறாரு. நடந்து போகிற போகும்போது அவரோட அட்வொகேட்டு இவங்களுக்கு வந்து இந்த தைரியம் எங்கே இருந்து, அசட்டு தைரியம் சார். இந்த ஜாதி சங்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களை ஏன் பிடிக்குதுன்னு ஒருத்தர்கிட்ட கேட்டேன் நான்.
ம்.
எங்களை எங்களை ஏன் அவங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். இல்லை, நீங்கள் மட்டும்தான் அடுத்த சமூகத்தோட சண்டை வேணாம்னு சொல்கிறாங்க.
Okay, okay.
சரி, மற்றவங்களை விட்டுட்டு எதுக்குறாங்க கேட்டா, அவங்க பூரா பேர் எப்படின்னா எங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாங்க, யார் வந்தாலும் வெட்டு, நம்ம என்ன குறைஞ்சவங்களான்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நாங்கள் போய் சண்டை போட்டதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்க மாட்டேன்றாங்க, நாங்கள் அடி வாங்கினதான் மிச்சம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்காங்க.
<laughs> ம்.
இந்த இந்த நிகழ்வுக்கும் எங்களோட திருச்சியினுடைய மண்டல நிர்வாகி தான் நேராக போய் கூட வந்து அந்த சந்தோஷ்ன்ற பையனை பார்த்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தது எங்கிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓ! அப்படியா? என்ன நிலைமையில இருக்காரு இப்ப?
அந்த அவருக்கு வந்து ஆக்சுவலாக இனிமேல் வந்து அவன் ஒரு ஆண்மகன் கிடையாது, ஒரு க அந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க.
என்ன சொல்றீங்க?
அவனால் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியாத மாதிரியான ஒரு பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது சரியாக அதை தான் சொல்கிறேன்ல, சீமானை தான் கடவுள் தான் காப்பாற்றணும். ஏங்க அந்த பையனை காப்பாற்றுறது கடவுளாக இருக்கணும், அந்த பையன் தான் அவரை காப்பாற்ற போகிற கடவுள். அப்படி இல்லைன்னா சீமானுக்கு உண்டான எல்லா விதமான எதிர்வினைகளும் ஆரம்பிச்சிடும். அவங்கள இப்போ முத்துப்பாண்டி வந்து is not a symbol of Servar, is not a symbol of Agamudaiyar. அவர் அவர் கூட இருக்கார், அவர் ஒரு பெனிஃபிட்டராக இருக்கார். அவர் இல்லை தனிநபர், அதுதான் சார் ஆள் கிடையாது.
அவர் தனிநபர் தானே, எதிரியா தானே இருக்காரு, கூட ஆள் கிடையாதுல்ல, தெளிவா தெரிஞ்ச விஷயம் இல்ல.
seeman கூடயுமே இப்போ ஓட்டு போட்டவர்கள் சார், இப்போ இந்த இந்த அரசாங்கம் கவனிக்க விட்டது என்ன, கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, எட்டுலேருந்து ஒரு பதினஞ்சு சதவீத மக்கள் வந்து சாதாரணமாக ஒரு அதிருப்தியாக வந்து கீழே உள்ள கட்சிக்காரங்க மேலேயோ அதிகாரிகள் மேலேயோ ஒரு குறையாக இருக்குது சார். இதை வந்து இள இளம் இளைஞர் இளைஞர் இளம் தலைவர்கள் அவங்ககிட்ட இருக்காங்களா சார், அவங்களுக்கு தான் அந்த வேவில் வந்து தெரியும். இப்போ நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு என்ன தோணும். இப்போ இப்போ யூஸ்வலாக அப்பா நச நச நசன்னு திட்டுற மாதிரி இருக்கும். அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம அப்பா நம்மளை எப்படி சேவ் பண்ணாருன்னு. எந்த போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னாலும் சரி, சல்லு சுல்லுன்னு பேசுவாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ். ஏய் என்ன ஏன்னா வராதரான்ற கணக்கு வீட்லேயே பெரிய ஆளுகள் வச்சு பேச வேண்டியதானே. இங்கே வந்து நான் உன்னை ரெண்டு மணி நேரம் உட்கார வைப்பேன், உன்னை மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கும், உன்னுடைய சுயமரியாதையை கெடுக்கிற மாதிரி ஒரு இடம் அது நடக்கிறது. என்ன காரணம், நீ இங்கே வராதடா அப்படின்ற மாதிரி. பட் ஆனால் போலீஸ் இல்லாமல் நீ வாழ்ந்துருவியா?
வாய்ப்பு இல்ல.
உன்னால் சீமானே ஒரு விஷயத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு பவுன்சர்ஸ் இல்லாமல் உன்னால் எங்கேயுமே போகவே முடியல. அப்படி இருக்க போது நீ இந்த இருக்கிற அவங்களோட தூதரகத்தில் போய் ஒரு சின்ன கலாட்டா கூட அவங்களால பண்ண முடியல. மீனவரை க இது பண்ணிட்டாங்களே, நீ தானே தமிழ் தேசியத்துக்கே நீ தானே முத்திர, யார் தமிழர்னு சர்டிஃபிகேட் நீ தான் கொடுப்பேன்ற. இந்தா இருக்குது ஸ்டெர்லிங் ரோடில் இருக்குது ஆஃபீஸு.
வெளியே வந்தவங்களும் சொல்றாங்களே, அதுக்கும் வரமாட்டாருன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை சார், அதான் வெளியில் வந்து சொல்கிறவங்க குற்றச்சாட்டை நம்ம காது கொடுத்து கேட்க வேணாம் சார். அவர்களுமே குற்றவாளிகள் தான். நான் எங்கள் அண்ணன் வெற்றிக்குமரன் சொன்னேன்ல, நீங்களுமே குற்றவாளி தானே. எப்படி என்னை ஒரு முட்டாளுக்கு, வெற்றிக்குமரன் முட்டாள் என்றால் இது நம்ம ஏற்றுக்குருவோம். வெற்றிக்குமரன் எவ்வளோ பெரிய அறிவாளி, அவர் அப்படிப்பட்ட அறிவாளி, பிரபு எவ்வளோ பெரிய அறிவாளி.
தெளிவா தெளிவா பேசக்கூடியவர்.
இந்த இந்த இல இலங்கை தமிழர்களோட விடுதலைக்கு பாக்கிய அவர் கூட இருந்த அதில் வந்து அண்ணே தடா சந்திரசேகர் கூட சேர்ந்து ஒரு வழக்கறிஞர் பிரிவினுடைய அவரோட அறிவு செல்வத்தை உபயோகப்படுத்தி ஐயநாதன் எவ்வளோ பெரிய ஆள், கல்யாண சுந்தரம் எவ்வளோ பெரிய ஆள், ராஜீவ்காந்தி எவ்வளோ பெரிய ஆள். நீங்களாம் எப்படா போய் ஏமாந்தீங்க? வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் குறையெல்லாம் சொல்லாயிரா, உள்ளே இருக்கும்போதே குறை சொல்கிறா, உள்ளே இருந்தே வம்புலுடா, உள்ளே இருந்தே அதை சரி பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க பரவாயில்ல. சரி பண்ணுறதுன்றது ஒரு க சரியான சித்தாந்தம்ன்றது ஆயிரத்தி சார் அது அந்த ஆள் அந்த அவர் பேச சார் இல்லை சார், அதை தான் சார் அவரது மட்டும்தான் சார் கட்சி.
அவர் எதுவுமே தான் தான் முடிவு பண்ணிட்டார்ல. செயற்குழு உயர்மட்ட குழு வந்தவங்க எல்லாமே சொல்றாங்க, உயர்மட்ட குழு செயற்குழு பொதுக்குழு எதுவுமே இல்லைங்கிறாங்க. அப்புறம் அவர் தான் கட்சிங்கிறார், தானே அவரே அறிவிக்கிறாரு. அதை நம்பி ஒரு சில கூட்டம் போகுதுல்ல.
அவரை வந்து அந்த கட்சின்றது வந்து எப்படின்னு என்னென்னா, இந்த குறை இந்த எப்படா எட்டு சதவீதம் ஓட்டுவாங்கண்ணே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு போடுறதுடா, கீழே போடு, குப்பையில் போடுறா அப்படின்ற ஓட்டை அவருக்கு போடுறாங்க சார். இதை அரசாங்கம் கவனத்தில் எடுத்து எப்படி எதனால் what is the குறை, ஒரே ஒரு மாணவனுக்கு என்னடா குறை? இப்போ இன்னைக்கு ஆயிரம் ரூபா திட்டம் இருக்குது, நீ ஏன் பிச்சைன்றியன், நீ எடுக்கிறதே பிச்சை, நீ ஊர் ஊரா பிச்சை எடுத்து நீ
நாங்க என்ன கேட்டோமா? ஆயிரம் ரூபாய் நாங்க கேட்டோமா?
இல்லை உன்ட்ட உன்ட்ட எதுவுமே கேட்கலப்பா, ஓ நீ அமுக்கிக்கிட்டு இருடா, உன்ட்ட ஆயிரம் ரூபாயும் கேட்கல, தமிழ் தேசியம் கேட்கல, தமிழ்நாடு நல்லா தான் சார் இருக்குது சார். அதாவது இலங்கையை வந்து இலங்கையினுடைய பிரச்சனையில வந்து நம்ம வந்து தார்மீக ஆதரவு தான் கொடுக்க முடியும்.
நிச்சயமா இன்னொரு நாடு இல்லையா?
இலங்கையினுடைய நான் முன்னொரு நாடு இப்போ அண்ணன் உதாரணம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இங்கே வந்து முதலமைச்சர் ஆயிடுவாரா தமிழ்நாட்டுக்கு?
வாய்ப்பு வாய்ப்பு வாய்ப்பே இல்லை.
தெரியாமல் கேட்குறேன். அப்படின்னு போகும்போது நீ என்ன மைத்துக்கிடா இன்னொரு நாட்டோட பிரச்சனையில போட்டு அந்த நாட்டுக்கு தார்மீக உரி நம்ம ஆதரவு கொடுப்போம். நீ அவங்ககிட்ட இருந்து திரு அவங்க வந்து இழிச்சவங்க உனக்கு பணம் கொடுக்குறாங்க, என்கிட்ட நீ கறந்துக்கிட்டு இருக்க. திருடனா திருடனா வந்து சரி பண்ணவே முடியாதான் சார் எங்கேயுமே. யூஸ்வலாக நான் பிஸ்னஸ் பண்ண போகும்போது சார் திருடுறவங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. ப்ராப்பராக பண்ணுறான்ல அவனை ரெகுலராக பண்ண விடுவோம். அதாவது ஆஸ் பர் the லா பண்ணுறவனை சிஸ்டமேட்டிக்காக பண்ண விடுவோம். திருடனை நம்மளால் சரி பண்ணவே முடியாது சார். எப்போவுமே முன்னாடி நான் எங் என்னோட மேலே உள்ள ஆளுகிட்ட சொல்லுவேன், நான் என் என்னுடைய சுப்பீரியர்கிட்ட.
seeman அப்படி திரும்ப சொல்றீங்க?
சீ seeman வந்து பியூர் திருடன் தானே சார். அவர் வந்து ஆக்சுவலாக அவரை வேற என்ன திருடர் அப்படின்னு சொல்லிடுவோம் சார், அப்படியே மாற்றி சொல்லணும். அவர் வந்து இப்போ ஆக்சுவலாக இவர்களுடைய உழைப்புகள் மொத்தத்தையும் திருடி இருக்காரு, இவர்களுடைய அறிவை மொத்தத்தையும் திருடி இருக்காரு, இவர்களுடைய இளமையை திருடி இருக்காரு. seeman வந்து கோயம்புத்தூர் போனால் கவுண்டரை பற்றி பேசுறது, திருநெல்வேலி வந்தால் தேவரை பற்றி பேசுறது, கோயில்பட்டி வந்தால் தேவேந்திர குலவேளாளரை பற்றி பேசுறது, மதுரை வந்தால் அகமுடையரை பற்றி பேசுறது, இங்கிட்டு போனால் முத்தரையரை பற்றி பேசுறது, அங்கிட்டு போனால் வேற ஒருத்தரை பற்றி பேசுறது, வன்னியரை பற்றி பேசுறது.
ம்
ஏன்னா எங்களை எனக்கு நான் வளர்ந்தது என்பது டாக்டர் ராமதாஸ் ஐயாலே திருமாவளவன் அவங்களால தான் நான் வளர்ந்தேன். ஆனால் என்னுடைய கொள்கை உங்கள்கிட்ட இருக்கா? வெண்ண நீ நீ வேறடா அவங்க வேறடா.
ம்.
அவர்கள் வந்து ஒரு சமூகத்தினுடைய அடையாளம், பிரதிநிதியாக இருக்காங்க.
பிரதிநிதியா இருக்காரு.
ஆக்சுவலாக தனி சாப்பாடு, வீட்டு சாப்பாடுங்க.
ஆனா இவர் எல்லா சமூகத்தையும் பிரதிநிதியாக பார்க்குறாரோ?
இவர் எல்லார் வீட்லையும் பிச்சை எடுக்கிறாரு, எடுப்பு சாப்பாடு அண்ணே எல்லா சமூகத்திலையும் பிச்சை எடுக்கிறாரு. எல்லா சமூகத்திலையும் அதை ஏமாந்து இருக்கத்தான் சார் செய்கிறாங்க. இந்த இப்படிப்பட்ட ஆட்கள் இப்போ கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி இவங்க வேற வேற கட்சிக்கு போனாலும் அவங்க ஒரு ஏதோ ஒரு இருக்கிற இடத்துக்கு லாயலாக இருந்துக்கிட்டாங்கல்ல.
ஆமா.
ஏமா இப்போ இப்போ இனிமேலாவது இப்போ இருக்கக்கூடிய ஆட்களாவது அடுத்து வெளியில வந்து அடுத்த வேலைக்கு வந்துடணும். அதான் சொல்கிறேன்ல, ஒன்று இவரால் ஜாதியை ஒழிச்சிட முடியுமா? இவன் இவன் மிகப்பெரிய ஜாதியவாதி சார், மிகப்பெரிய ஜாதி வெறியர்
சாத்தி ஓட்டி தீட்டுங்கிறாரு. நீங்க அப்படி சொல்லலாமா?
சொன்னார் சார்.
ம்.
இந்த நான் தான் எங்கள் உதாரணத்தை சொல்லிட்டேன்ல.
இந்த சம்பவங்களை வச்சு சொல்றாங்க.
யார் அருணகிரி என்ன பண்ணியிருக்காரு? அருணகிரி இடும்பவனம் கார்த்தி என்ன பண்ணார்? இப்போ இந்த அம்மா விஜயலட்சுமி மேட்டருக்கு என்ன சொன்னார்?
ம். இல்ல அவங்களோட சொன்னாங்க, பிள்ளைமார் சமூகம் அவர் நாடார் சமூகம் கல்யாணம் பண்ணா ஒத்துக்க முடியுமா, அவங்க கிட்ட என்ன ஆகும்னு கேட்டிருக்காங்க.
அவங்க வீட்டில் உள்ள ஆளுக்கு என்ன சொன்னார்?
நீங்க
இல்லை அவங்க கேட்குறாங்க சார். இப்போ அதை தான் சொல்கிறேன், இவர்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அல் இப்போ நான் இப்போ நான் எப்போ இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நாங்கள் ஆரம்பிச்சிருந்துட்டே எங்களுடைய இளைஞர்கள் அனைவரையும், எங்களுடைய இளைஞர்கள் வந்து முளை முளைக்கக்கூடிய விதைகள் இருப்பா, அதை பூராத்தி எடுத்து இந்த ஆள் தின்னுக்கிட்டே இருக்கேன்.
துவக்கத்தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
எங்கள் இளைஞர்கள் பூரா கெட்டு போகிறாங்க. அதனால் வந்து இதில் பாதிக்கப்படுறது இந்த ஆள்கிட்ட தான் பாதிக்கப்படுறாங்க. இந்த ஆளோட பேச்சாளர் அவர் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் திரையில் பேசக்கூடிய விஷயங்கள், அது வந்து அதாவது நிழலில் பேசக்கூடிய விஷயத்த நிஜத்தில் பேசிட்டு தெரியா, நிஜம் அது கிடையாதுடா. ஒரு செகண்டில் விட்டலாச்சார் படம் மாதிரி மறைஞ்சிருவான்டா அந்த ஆள், உங்களை விட்டுட்டு ஓடிடுவான்டா. சொல்கிறத கேட்டாலும் கேட்கவே மாட்டேன்றாங்க, கேட்கவே மாட்டேன்றாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவை ஆனால் இப்போ பாதிப்புன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். எங்கள் வாடா எப்போ பேசினாலும் நாம ஒன்று பேசணும்னு சொன்னால் அதை ஒரு முத்துப்பாண்டியை விட்டு ஒரு ஒரு வீடியோ போட்டுறாங்க, ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, இல்லை எவனா ஒருத்தன் விட்டு சொல்ல வர்றாங்க. சிங்கிள் ப அவங்க வந்து சிங்கிள் பர்சன், அதாவது வந்து அவங்களோட வாயை வாடகைக்கு விடுறாங்க இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு ஆளால் கூப்பிட்டு பேச வர்றாங்கன்னா பட் நம்ம சஃபர் ஆயிடுவோம்டா. திருப்புவனத்துலேருந்து ஒருத்தர், அவர் பேர் மறந்துட்டேன், ஆ நிரூபன் நிரூபன்றவர்கள்லாம் எப்படின்னா ஜாதி பேச்சு பேசாதீங்கப்பா, என்ன இப்படிலாம் ஜாதி பேச்சு பேசுறீங்கன்னு சொல்லிட்டு இப்போ அவர் வந்து இப்போ சொல்கிறாரு.
நிரூபணம். ஆமா.
ஒரு பாஸ்ட் டூ இயர்ஸாக நான் சொ நாங்கள் சொன்னோம், ஏய் நீ போய் பேசுறது மண் குதிரைடா, நாங்கள் தான்டா நிஜ குதிரை, எங்களை வளங்கடானே. அண்ணன் வெற்றிக்குமார் அண்ணன்ட்ட என்னே கடன் வாங்கி வேலை பார்க்குறாரு, கடன் கொடுத்தவன என்ன தெரியுது, ஏனே இப்போ ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வாங்கி இவ்வளோ பெரிய கூட்டம் போடுறியே, அவனால் அஞ்சு பைசா பிரயோஜனம் இருக்கா உனக்கு, எங்களை வழங்கனே.
ம். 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 ம்.
நாங்கள் வந்து ஆக்சுவலாக நான் ஒரு ஜாதி அமைப்பாக இருந்தாலும் சமூக நீதின்றதுக்காக எவ்வளோ பெரிய மெனக்குறோம்னே, எங்களை வழங்கனேன்றேன். அண்ணே வந்துனே அப்படியே அண்ணே என்னாரு கரெக்டாக ஒரு மூணு மாதம் கழிச்சு திருப்பி என்கிட்ட பேச போகும்போது சொன்னீங்க, வானே நானே சொன்னேன்ல, நான் சொல்கிறதப்ப நீங்கள் கேட்டிங்களா, அண்ணே பியூர் ஃப்ராடுனே. இப்போ நான் எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதுல, ஐம்பத்தஞ்சு வயசில் நான் சிறை அனுபவம் எனக்கு இருக்குது, சண்டை போட்ட அனுபவம் இருக்குது, எதிரிகள்னால தொல்லையினுடைய அனுபவம் இருக்குது.
ம்.
இந்த ஜாதிய படுகொலை நடந்துச்சு சார். இவர் வந்து இவர் வந்து நல்லவராக இருக்கட்டும் அல்லது கெட்டவராக இருக்கட்டும், அல்லது அவர் வந்து அருணகிரிக்கே கூட சப்போர்ட் பண்ணட்டும்.
சரி.
இப்போ மகாவிஷ்ணுக்கு மகாவிஷ்ணு ஒரு பையனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு.
ஆமா, ஆமா,
இவை அனைத்தும் பேசுகிற நீ என்ன பேசுகிற, நீ போய் நேரம் இல்லடா, வெறும் காலையில் எழுந்திரிச்சுன்னு மைக்கு வாசலில் வச்சிடுறாங்க, பேட்டியை கொடுத்துட்டு உள்ளே போய் தண்ணியை போட்டு தூங்கிடுற, திருப்பி சாயந்தரம் வர்ற பேட்டியை கொடுக்குற, தண்ணியை போட்டு போய் தூங்கிடுற, எதையாவது உளறி துளையிற, கண்டதை கடிதை பேசுகிற, இவை அனைத்தும் அதாவது ஒன்று இந்து மதம் இந்துத்துவாவே இரு, தவறே கிடையாது.
ஆமா. ம்.
எனி ஒன்.
எனி ஒன், அதாவது அல்லது முஸ்லீம் மதத்தை பற்றி உன்னுடைய உன்னுடைய பார்வைகளே வேறையா இருக்குது.
ம்.
அதில் வந்து இப்போ ஹுமாயூன் ஒருத்தர் ரீசெண்டாக கூடயே நிற்கிறாரு.
ஆமா.
அவர் தான் அடுத்து வெளியில் வர போகிறாருன்னு நினைக்கிறேன். I think நாங்கள் போன டைம் உங்கள்கிட்ட சொன்னேன் நான்.
ம், ம். நீங்க ஆயிரம் விமர்சிக்கலாம். ஆனா இது இறுதியா ஒரு எதிர்வினைங்கிறது ஜனநாயகபூர்வமா இருக்க வேண்டும், சட்டப்பூர்வமா இருக்க வேண்டும், ஜனநாயக வடிவத்துல இருக்கணும். இப்ப அதுக்கான நீங்க உங்களோட எதிர்வினை என்னவா இருக்க போகுது?
ஆமாம்
ஏன்னா நீங்க முதல்ல சொல்லிருக்கீங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு சொல்லிருக்கீங்க இல்லையா?
சார், இந்த சந்தோஷன்ற சந்தோஷன்ற பையனுக்கு அதான் சார், ச சந்தோஷன்ற பையன், அதாவது இந்த க திமுக அரசாங்கம்ன்றது ஜாதி இல்லைன்னு சொல்கிற அரசாங்கம்.
அடுத்து உங்க நடவடிக்கை அதான சரியான எதிர்வினையா இருக்கும்.
நான் maruthu senai வந்து ஜாதி இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அதை மீறி திமுக அரசாங்கத்தில் ஒரு சாஃப்ட் சாஃப்ட் நேச்சர் என்னென்னா எல்லா சமூகத்தையும் கட்டமைச்சு கொண்டு வராங்க. அதுக்கு உதாரணம் கொங்கு ஈஸ்வரன் அவரெல்லாம் உள்ள வச்சுருக்காங்க.
ம். ஆமா.
பிரதிநிதித்துவம், சிறுபான்மைக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க, அவங்களோட தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறாங்க. எல்லாம் செய்கிறதுனால வந்து நெருக்கி பார்த்தீங்கன்னா ஏன் நாங்களுமே சமூக நீதிக்கு சமூக நீதியை கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஜாதி அமைப்பாக இருந்தோம். எங்களில் வந்து நான் வந்து இரண்டு சமூக பிரச்சனையாக அதை பார்க்கல. நாம் தமிழருக்கும் அகமுடைய சமூகம் அந்த இளைஞர் அவனுக்கு ஒரு பாதிப்புன்னு சொல்லி சொன்னால் நாம் தமிழரை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்களை ஆரம்பிச்சிருவோம் தமிழ்நாடு மொத்தமும். அந்த போராட்டம்ன்றது வந்து தேவைப்பட்டால் சென்னையில் அவரோட ராவணன் குடியில் நடக்கும். அதை மூடத்தையும் சொல்லுவான்.
முற்றுகை போராட்டமா?
முற்றுகை போராட்டம் வேற என்ன பண்ணுவீங்க? அந்த பயலுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா
இப்ப ராவணங்குடியிலே முற்றுகை போராட்டம்னா அது வேற ஒரு பதற்ற சூழலான சூழல் இருந்துருங்க.
என்ன வரும்? என்ன பதற்றம்? என்ன சார் பதற்றம்? அந்த பையன் செத்து அவனோட உயிர் போயிடுச்சுன்னா இதே மாதிரி நீங்கள் எல்லாரையும் கொல்லுவீங்களா? அப்படின்னா
இல்ல, அதற்கு அவங்க ரைட்ஸ் கிடையாது, மாட்டுக்கிறது இல்ல.
அப்புறம் அது வந்து உன் கூட இருக்க பேர்ல சரி இதை இதை விட்டுடுங்க. இடும்போனம் கார்த்தி மேலே என்ன நடவடிக்கை எடுத்தார்?
இல்ல,
சாட்டை துரைமுருகன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தார்?
வாய்ப்பே இல்லைன்ட்டார்.
அப்புறம் அப்படின்னு போகும்போது என்ன அது இப்போ இப்போ அந்த கட்சியில் சீமானை விட ஃபிட்டான ஆள் யார்? சாட்டை துரைமுருகன். என்ன சாட்டை துரைமுருகன் தான் சார் ஹையஸ்ட் ஃபாலோயர்ஸ், பெரிய லெவலுக்கு அறிவாளியான அறிவு தைரியமான பேச்சு பேசுறது.
ம்.
seeman பேசுறது வெறும் பேச்சு, சாட்டை துரைமுருகன் பேசுறது தைரியமான பேச்சு, வா வர்றா நான் பார்த்துக்கிறேன்டான்ற மாதிரியானது. அவரை போய் கன்னியாகுமரியிலேருந்து பிடிச்சிட்டு வந்தாங்களே, seeman அந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்தாலும் பாதி வெளியிலே காலில் விழுந்துருவார். சாதாரணமாக வெளியில் எப்படின்னா பயங்கரமான தைரிய பேச்சு பேசுவாங்க சார்.
ம், ம். ம்.
டிபார்ட்மெண்ட்டை கண்டவொடனே டமால்னு காலில் விழுந்துருவாங்க சார். தெரியாமனாலும் காலில் விழுந்து மன்னிப்பு வாங்கி எது பண்ணிடாங்க ப்ளீஸ் அப்படின்னு வாங்க. ராவணன் குடில்கிட்ட நாங்கள் போகக்கூடாது, நாங்கள் வந்து நாம் தமிழர் கூட சண்டை போடக்கூடாது, சீமானுக்கு எங்களுக்கு இடையில டைரக்ட் ரைவல்ட்டிஸ் வந்துடக்கூடாதுன்னு சொன்னால் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கட்டும், அந்த புலியை பிடிச்சி கேட்கட்டும்.
ஓகே. நடவடிக்கை எடுக்கணும். ம்.
அவர் பேசுகிற பேச்சே பூரா
இல்ல, நீங்க எதிர்வினை ஆற்றலாம், அதுல ஒண்ணும் குழப்பம் இல்லை.
ஆமாம் ஜனநாயக ரீதியை எதிர் எதிர்வினையாற்றுறது என்னது?
ஜனநாயக ரீதியாக எதிர்வினை ஆற்றலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம்.
அந்த போராட்டம், அந்த முற்றுகை போராட்டம் தானே, அதுதான் போராட்டம்.
ம், போராட்டம் அதுல மாற்று கருத்து.
அதை தானே நாங்கள் செய்ய போகிறோம். நாங்கள் போய் அவரோட நான் கத்தி தூக்கி சண்டை போட போகிறோம் கிடையாது சார். தமிழக அரசியலில் நீ வந்து நீ நாசமாக கூட போடா, என்னமோ பண்ணி தொலைடா, நீ சினிமா எடு எடுக்காமல் போ, வசனம் பேசு பேசாமல் போ, சீமா நடிகர் விஜய் கூட சேரு சேராமல் போ, எங்களுக்கு அது தேவையில்லை. எங்கள் இளைஞர்களை விட்டுடு. குறைந்தபட்ச தேவையை நான் அதை சொல்லுவேன். நான் எங்களுக்கு உண்டான அரசியலை எங்களை பண்ண விடு, எங்களுக்கு உண்டான அரசியலை நீ பண்ணுறேன்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ பெரிய கெடுதல் பண்ணிட்ட. இவங்களுக்கு இன்னும் புரியாமல் இருக்கு. இப்போ சார் நெருக்கி நான் சொன்னதுக்கப்புறம் ஒரு ஒரு அதாவது நான் சொல்லும்போது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபதுல இதை சொல்கிறேன், அப்போ இருந்த ஆட்கள் யாருமே இப்போ இல்லை, நூறு சதவீதம் இல்லை.
இல்லை இல்லை
இருபத்தொன்னுல சொல்கிறேன், அப்போ என் கூட சண்டை போட்ட ஆளுங்க யாருமே இப்போ இல்லை. இருபத்தி ரெண்டுல சொல்கிறேன், அப்போ உள்ளவங்க யாரும் இல்லை. இப்போ இருபத்தி நாலுலையுமே சிலர்கள் இருக்காங்க.
ம்
அந்த பசங்கிட்டலாம் ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து இனிமேல் சொல்லணும், இது வந்து ஜாதிய மோதலாக உருவாயிடக்கூடாதுல்ல, ஜாதிய மோதலாக மாறிடக்கூடாது. இப்போ கவுண்டர் சமூகமாக குளத்தூர் சமூகமானு வந்துடக்கூடாது.
ம் வந்துடக்கூடாது.
அதனால அதை தான் இழுத்து விட பார்க்குறாரு.
திராவிடம்
ஆள்பவனுக்கும் ஆளப்படுவனுக்கும் நடக்கிற சண்டை தான் கம்யூனிசம். இதில் வந்து இந்த வர்க்க போர் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த வர்க்க போரில் அந்த அந்த கம்யூனிச சித்தாந்தம் பேசக்கூடிய அரணன் அவர் ஒரு டிபேட்டில் உட்கார வைக்கிறாங்க. ஓ போயா அப்படின்னு நீ சொல்லிட்டு போயிடுற, எங்களை நீ சொல்லு, நீ சொல்லிட்டு அந்த இடத்துல டிபேட்லேருந்து எந்திரிச்சு போ, நான் உன்னை பார்த்துக்கிறேன்.
சவாலாக விடுறீங்க.
சவால்.
ஓகே, அப்படியே மக்கள் விட்டு விமர்சனம் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறது. இருந்தாலும் இப்போ நேரடியாக உங்க சமூகத்திலே ஒரு பாதிக்கப்பட்ட நபருக்காக ஆர்ப்பாட்டம் வரைக்கும் சொல்றீங்க, அதையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுருங்க.
ஆமாம் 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 சார். இவை அனைத்துமே சட்டபூர்வமான மூமெண்ட்ஸ்.
ஓகே, புரியுது. ஜனநாயக அடிப்படையில்.
ஆமாம்.
ரொம்ப நன்றி.